புரட்டாசி மாதம் என்ன செய்யலாம்? மகாலய பட்சம் ஆரம்பம். மகாலய பட்சம் அப்படின்னா என்ன? நம்ம முன்னோர்கள் பூமிக்கு விசாலாம் இல்லாமல் எப்போ வேணால் வந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் 30 நாளும் உங்கள் முன்னோர்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து போகலாம் அப்படிங்கிறது விஷயம். பெருமாளுக்காக இந்த விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிட வேணாம்னு சொன்னதுக்கு நிறைய காரணங்களும் இருக்கிறது. அப்படின்னா அதுக்கு தான் மாகாலய பட்ச ammavasai. கிட்டத்தட்ட 21 தலைமுறையில் யாருக்கு thithi கொடுக்காமல் இருந்தாலும் thithi தர்ப்பண காரியங்களை சரியாக செய்பவர்கள் வாழ்க்கையின் உயரத்துக்கு வர்றாங்க. நீங்கள் எப்பேற்பட்ட அஸ்ட்ராலஜிட்ட பார்த்து எப்பேற்பட்ட கோயிலுக்கு போனாலும் அந்த கோயில் உங்களை ஏன் காப்பாற்றலை அப்படின்னா, மகாலய பட்சத்தில் தயவு செய்து அசைவம் சமைக்காதீர்கள், சாப்பிடாதீர்கள். ammavasai, பௌர்ணமி, ஏகாதசி, கிருத்திகை நாட்களில் அசைவம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வர்றதே இல்லை. மகாலய பட்சத்தில் சூரியோதயத்திற்கு பின்பு எந்திரிக்காதீங்க. ammavasai, அஷ்டமி, நவமி, தசமி, பஞ்சமி, சனிக்கிழமை, அனுசம் நட்சத்திரத்தில் இறந்து போன குடும்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் சிரமப்படுகிறது. 1000 ஆலயங்களுக்கு செய்வதை விட ஒரு கஷ்டப்படுற ஒரு மனிதனுக்கு உணவளிப்பது மிக மிக சிறப்பான விஷயம் நான் நினைக்கிறேன். புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை போய் நல்லபடியாக வணங்கிட்டு வாங்க. ஆண்டாளை வணங்குங்கள். என் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு யோசிக்கணும் சாமி. கறி சாப்பிட்றதுக்கும் கர்மாவுக்கும் ரொம்ப சம்பந்தங்கள் உண்டு. புரட்டாசி மாதம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை கோபூஜையில் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு பலன் கிடைப்பதற்கு 136 நாள் டைம் எடுக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பர்களே, புரட்டாசி மாதம் என்ன செய்யலாம், என்னெல்லாம் பண்ணலாம், என்ன பண்ணால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாமே, புரட்டாசி மாதம் என்னெல்லாம் செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம் அப்படின்ட்டு. இதில் மெயினாக வந்து மாகாளயபட்சம் ஆரம்பம். மாகாளயபட்சம் பார்த்திங்கன்னா புரட்டாசி 2ஆம் தேதியிலிருந்து அப்படியே மாகாளயபட்சம் ஆரம்பிக்கிறது. கிட்டத்தட்ட 18ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. 18/9/2024 ஆரம்பித்து 2/10 அன்னைக்கு அமாவாசையில் இந்த மாகாளயபட்சம் நிறைவடைகிறது. இந்த மாகாளய பட்சத்தில் மாகாளய பட்சம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். முதல்ல ஏன் இதை வந்து மாகாளய பட்சம்னு சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம முன்னோர்கள் பூமிக்கு விசாலாம் இல்லாமல் எப்போ வேணால் வந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். நீங்கள் பொதுவாக வந்து முன்னோர்கள் அடிக்கடி பூமிக்கு வர முடியாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க சில விஷயங்கள்லாம். அமாவாசை நாட்களில் மட்டும்தான் முன்னோர்கள் நம் வீட்டுக்கு வருவார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு நம்ம ரொம்ப நாளாக கத்திக்கிட்டே இருக்கிறோம், நீங்கள் thithi கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து திரும்ப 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 ஆழமாக பதிய வைத்து கொண்டிருக்கிறோம். அது ரொம்பவும் முக்கியம். ஏன்னா நம் முன்னோர்கள் நம்மை தேடி வரக்கூடிய நாட்களில் அவங்களுக்கு நாம் மரியாதை செய்யும் பொழுது நம் வாழ்க்கை வளமாக மாறுகிறது அப்படிங்கிறதான் விஷயம். சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிரும். அதுக்காக வருகிறது இந்த புரட்டாசி. புரட்டாசி மாதம் 30 நாளும் உங்கள் முன்னோர்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து போகலாம் அப்படிங்கிறது விஷயம். இது மார்கழி புரட்டாசி இந்த 2 மாதத்துக்குமே உரித்தானது. இந்த புரட்டாசி மாதம் விரதம் இருப்பவர்கள், புரட்டாசி விரதம்னே சில பேர் விரதம் பிடிப்பீங்க. அந்த விரதம் பிடிக்கிறவங்களாம் ரொம்ப கரெக்டாக அதை வந்து செய்வாங்க. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கும். பெருமாளுக்காக இந்த விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. பல பேர் வந்து நான்வெஜ் எடுத்துக்கிறது இல்லை. இந்த புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிட வேணாம்னு சொன்னதுக்கு நிறைய காரணங்களும் இருக்கிறது. அது ஏன் வருஷத்தில் இந்த மாதம் நம்மளெல்லாம் நான்வெஜ்ஜே சாப்பிடாதீங்க, வருஷம் பூரா சாப்பிட்டவங்க கூட புரட்டாசி மாதம் விட்டுருப்பா அப்படின்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, நம் முன்னோர்கள் நமக்காக வந்து போகின்ற மாதம் இது. நம் முன்னோர்களுக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டிய மாதம் இது. நீங்கள் ஒருவேளை உங்கள் முன்னோர்கள் இறந்து போன thithi தெரியல, எனக்கு தேதி தெரியல, natchathiram தெரியல, எதுவுமே தெரில, மறந்து போயிட்டோம், அவங்க எப்படி இறந்தாங்கன்னே தெரியல அப்படின்னா அதுக்கு தான் மாகாளய பட்ச ammavasai அப்படின்னு இந்த அமாவாசையை சொல்கிறாங்க. அதாவது இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாத்துக்கும் உகந்தது அப்படிங்கிறதான் விஷயம். எல்லாத்துக்கும் உகந்த ஒரு விஷயம். நீங்கள் வந்து அந்த அன்னைக்கு யாருக்கு thithi கொடுத்தாலும் அது போய் அவங்களை போய் அடையும். கிட்டத்தட்ட 21 தலைமுறையில் யாருக்கு thithi கொடுக்காமல் இருந்தாலும் மாகாளய பட்ச அமாவாசை என்று thithi கொடுத்தால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறது தான் விஷயமே. உங்கள் முன்னோர்கள் thithi தெரியும் அப்படின்னா அந்த அன்னைக்கு திதியில் வீட்டில் வந்து ஒரு படையல் போட்டு, சைவமாக படையல் போட்டு, ஒரு வேட்டி, ஒரு துண்டு, ஒரு சேலை அந்த மாதிரி எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு உங்கள் முன்னோர்கள் நினைவாக பிறருக்கு வந்து அதை தானமாக கொடுங்கள். ஒரு 10 பேர்த்துக்கு சாப்பாடு போடுங்க, ஒரு 100 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்க. ஆசிரமங்களில் போய் அன்னதானமோ அவங்களுக்கு என்ன வேணுமோ உங்கள் முன்னோர்கள் நினைவாக கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா நான் நல்லா பார்க்குறேன், இந்த thithi தர்ப்பண காரியங்களை சரியாக செய்பவர்கள், ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, நானும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், வீட்லேயே வச்சு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், நானும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், நானும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு ஏன் நடக்கலைன்னு தான் கேட்குறீங்க. thithi தர்ப்பண காரியங்களை சரியாக செய்பவர்கள் வாழ்க்கையின் உயரத்துக்கு வர்றாங்க. இதை நான் என் வாழ்க்கையிலையும் பார்த்துருக்கேன். இப்போ என்னோடு பயணிச்சுக்கிட்டு இருக்கிற பல பேர் வந்து திருவனந்தபுரத்துக்கு மாதம் மாதம் வர்றவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ மிகப்பெரிய மாற்றம் இருக்கிறது. நம்ம வந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம எடுத்த லிஸ்ட்லேயே ஒரு 10,000 கல்யாணத்துக்கு மேலே நம்ம கடந்துட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம Singapore போயிருந்தோம் இல்லையா, 46 வயசில் ஃபஸ்ட் டைம் Singapore மார்ச் மாதம் போயிட்டு வந்தோம். அப்போ கோயில் கொடுத்துட்டு வந்தோம். Singapore லேருந்து இங்கே வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. போன சனிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சிருச்சு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முகூர்த்தம், சனிக்கிழமை அன்னைக்கு ரிசப்ஷன் வச்சு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அவருக்கு 46 வயது. ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு வெளியில் நமக்காக Singapore இல் வந்து வெளியில் இதை கொண்டாந்து கிஃப்டாக கொண்டாந்து கொடுத்துட்டு போனார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு இந்த கிஃப்ட்டு முக்கியம் இல்லை சாமி, அவர் வந்து சொன்னார்ல எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு, அதுதான் என் கிஃப்ட்டு. இதெல்லாம் நான் எங்கேருந்து சாதிக்கிறேன் அப்படின்னா, நம்ம பார்க்குற முதல் விஷயமே நம்ம முன்னோர்கள் தான் சாமி. எல்லா விஷயத்துக்கும் ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் உண்டு. இதை வந்து நானும் பார்த்துட்டேன். நிறைய பேர் வந்து thithi கொடுக்குறதே வேண்டாம், இதெல்லாம் சும்மா அப்படின்னு பேசுகிறவங்களும் அஸ்ட்ராலஜரே இருக்கிறாங்க. இதை மறுக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஏற்றுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, உங்களுக்கு ஏற்றுக்கணும்னு தோணுச்சுன்னா ஏற்றுக்குங்க, ஏற்றுக்க வேணாம்னு தோணுச்சுன்னா விட்டுட்டு போய் வேலைக்கு பாருங்க, அவ்வளோதான். எந்த விஷயத்தையும் ஒரு லெவலுக்கு மேலே ஆராய்ச்சி பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து இது சரி, நம்ம போய் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா நீங்கள் அந்த விஷயத்தை செய்யுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. டவுட்டில் யார் எதை செய்கிறீங்களோ, நான் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கும் சொல்கிறேன், ஜாதகம் பார்த்து கோயிலுக்கு போன பல பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், சந்தேகத்தில் கோயிலுக்கு போன யாருக்கும் இது வேலையே செய்கிறதில்ல. நீங்கள் எப்பேற்பட்ட அஸ்ட்ராலஜிட்ட பார்த்து எப்பேற்பட்ட கோயிலுக்கு போனாலும் அந்த கோயில் உங்களை ஏன் காப்பாற்றலை அப்படின்னா, சந்தேகத்தின் அடிப்படையில் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலை ஜெயிப்பது இல்லை. முள்ளை பிடிச்சாலும் முழுசாக பிடிங்க சாமி, முழு மனதோடு செய்யுங்க. பிடிச்சிருந்தா செய்யுங்க, பிடிக்கலையா விட்டுட்டு போயிடுங்க. அதே மாதிரி தான் அந்த மாகாளய பட்சமும். மாகாளய பட்சத்தில் தயவு செய்து அசைவம் சமைக்காதீர்கள், சாப்பிடாதீர்கள். நான் வந்து பியூர் நான் வெஜிடேரியனுங்க, நான் வந்து என் பையன் வந்து சிக்கன் இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க அப்படின்னு சொன்ன பெற்றோர்களெல்லாம், பெருமையாக சொன்ன பெற்றோர்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். சிக்கன் சாப்பிடாம விட்டா வாழாமல் செத்தெல்லாம் போயிட மாட்டோம். வாழ்க்கையில் நாம் படக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு சில நாட்களை நாம் சரியாக உபயோகிப்பது இல்லை. ammavasai, பௌர்ணமி, ஏகாதசி, கிருத்திகை நாட்களில் அசைவம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வர்றதே இல்லை, முன்னேற்றமே கொடுப்பது இல்லை. அதே போல் இந்த 30 நாட்களும் தயவு செய்து அசைவம் எடுத்துக்கொள்ளாதீர்கள். புரட்டாசி மாதம் நீங்கள் அதுக்கு தான் நம்ம விரதம்ன்ற விஷயம் என்னங்க, ஒரு விஷயத்தை விட்டுட்டு இருக்கிறது தான் விரதம். பெருசாக விரதம் இருக்கிறாராமா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு விஷயத்தை விட்டுட்டு இருக்கிறது தான் விரதம். இந்த 30 நாள் சாப்பிட்லன்னா ஒன்றும் ஆயிர போகிறதில்ல. அதனால் உங்கள் முன்னோர்களுக்காக உங்கள் வாழ்க்கை வளமாக மாறுவதற்காக நீங்கள் வந்து இதை செய்யலாம். அதான் விஷயம். நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்காக தியாகமெல்லாம் இதை செய்ய வேண்டாம். உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கிறதுக்கு இந்த 30 நாட்களும் கொஞ்சம் அசைவம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. காலையில் நேரமாக எந்திரிச்சிருங்க. மாகாளய பட்சத்தில் சூரியோதயத்திற்கு பின்பு எந்திரிக்காதீங்க. இந்த ஒரு மாதம் நீங்கள் உங்கள் குழந்தைங்க எல்லாருமே காலையில் பிஃபோர் 6 சூரியோதயத்துக்கு முன்பாக எழுந்து காலைல குளிச்சுட்டு பயபக்தியாக அந்த 30 நாளும் சரியாக சாமி கும்பிட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் கிடைத்தே தீரும். ஏன்னா இப்போ எங்கள் தாத்தா ஒரு திதியில் இறந்துருப்பார், எங்கள் பாட்டி ஒரு திதியில் இறந்துருப்பாங்க, அப்பத்தா ஒரு திதியில் இறந்துருப்பாங்க, அப்பச்சி ஒரு திதியில் இறந்துருப்பார். அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய திதிகள்லாம் இறந்துருப்பாங்க. அதுக்கு தான் இந்த 15 திதியுமே மாகாளய பட்சம்னாங்க. பிரதமையிலிருந்து அமாவாசை வரைக்கும் மாகாளய பட்சம். 17ஆம் தேதி பௌர்ணமி, அப்போ 18ஆம் தேதியிலிருந்து மாகாளய பட்சம் ஆரம்பம். இந்த யார் எந்த திதியில் இறந்திருந்தாலும் சரி, இந்த 15 நாட்களும் உங்களால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு அன்னதானம் செய்யுங்க. யாரோ உங்கள் முன்னோர்கள் உங்கள் பரம்பரையில் யாராவது ஒருத்தர் சப்தமியில் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோமே, நம்ம முன்னோர்களை அவங்க கண்டுக்காமையே விட்டுட்டாங்க, நம்ம கண்டுக்குவோமே. அடுத்தவன் செய்யலைன்னா என்ன, எங்கள் அப்பா எங்கள் தாத்தா செய்யலைன்னா என்ன, நான் செய்கிறேன், என்னால் முடியும் அப்படின்னு இறங்குங்க. இந்த 15 நாளும் டெய்லி ஒரு 2 பேர்த்துக்கு, டெய்லி ஒரு 5 பேர்த்துக்கு, 10 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. ஆசிரமங்கள் நிறைய இருக்கிறது. அங்கே வந்து உங்கள் முன்னோர்கள் இறந்து போன thithi, உங்கள் தாத்தா, உங்கள் அப்பா, உங்கள் அம்மா அல்லது உங்கள் பாட்டி, அப்பத்தா, அம்மிச்சி, முன்னோர்கள் யார் இறந்து போயிருந்தாலும் சரி, அவங்க thithi உங்களுக்கு தெரியும். தேய்பிறை அஷ்டமியில் இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் போய் அஷ்டமி அன்னைக்கு போய் வளர்பிறையோ தேய்பிறையோ இதில் வந்து நீங்கள் வளர்பிறையில் இறந்திருந்தாலும் தேய்பிறையில் இறந்திருந்தாலும் மாகாளய பட்ச அஷ்டமி அதுக்கு வேலை செய்யும். அதனால் போயிட்டு அஷ்டமியில் இறந்துட்டாங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம நிறைய பார்த்துட்டோம், அமாவாசை, அஷ்டமி, நவமி, தசமி, பஞ்சமி, சனிக்கிழமை, அனுசம் நட்சத்திரத்தில் இறந்து போன குடும்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் சிரமப்படுகிறது. அமாவாசையில் ஒரு நபர், அஷ்டமியில் ஒரு நபர் இறந்து போயிட்டா அந்த குடும்பம் தொடர் மரணத்தை சந்திக்கிறது. இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. நான் டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்படி வாரத்தில் ஒருத்தராக அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, அமாவாசையில் இறந்தாருங்க, தொடர்ந்து எங்கள் வீட்டில் 3 மாதத்துக்கு அப்புறம் ஒரு மரணம், 6 மாதத்துக்கு அப்புறம் ஒரு மரணம் அப்படின்னு சொல்லி தொடர் மரணங்களாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இது அமாவாசையில் இறந்து போனவர்களுக்கும் அஷ்டமியில் இறந்து போனவர்களுக்கும் கண்டிப்பாக பொருந்துகிறது. அந்த மாதிரி உங்கள் முன்னோர்கள் அஷ்டமியிலையோ அமாவாசையிலையோ நவமி தசமி பஞ்சமியிலையோ இறந்திருக்கலாம். இது நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஏன் கஷ்டப்படுறோம்னு தெரியாமல் கூட நம்ம கஷ்டப்படலாம். வடிவேல் சொல்லுவார் இல்லையா, முதல்ல சொல்லிட்டு அடிப்பாங்க, ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். எதை அடிக்கிறேனே தெரியாமல் எதுக்குடா அடிக்கிறீங்க பாருல, அந்த மாதிரி நம்ம ஏன் கஷ்டப்படுறோம்னே தெரியாமல் கஷ்டப்பட்டுருக்கிறோம் இல்லையா. அப்படி கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த 15 திதிகளும் பிறருக்கு 2 பேர்த்துக்கு முடிஞ்சால் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க சாமி. சாப்பாடு வாங்கி கொடுத்தா தண்ணி பாட்டில் ஆசிரமத்துக்கு போய் இந்த உங்கள் thithi வருதா, உங்கள் முன்னோர்கள் thithi, போயிட்டு ஒரு 10 பேர்த்துக்கு ஒரு சாப்பாடு, அவங்களுக்கு வந்து ஒரு பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, அவங்களுக்கு இந்த உடம்பு தேய்க்கிற நார், வேறு ஏதாவது துணி துவைக்கிற சோப்பு, வேறு ஏதாவது வாங்கிட்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்களேன். நீடு நிறைய இருக்கும். எல்லாரும் சாப்பாடே போடணுங்கிறது இல்லை, சாப்பாடும் போடுங்க, தப்பு இல்லை. அது கூட சேர்ந்து அங்கே ஒரு 10 பேர் இருக்காங்களா, ஒரு 10 ப்ரஷ்ஷு, 10 பேஸ்ட்டு, அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுங்க. போர்வை வாங்கி கொடுங்க. குளிருக்கு அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறதுக்கு உடை வாங்கி கொடுங்க. ஏதாவது ஃபேன் இல்லை அப்படின்னா ஒரு ஃபேனு வாங்கி வைங்க. இதெல்லாம் இன்றைக்கி மேக்ஸிமம் ஆசிரமங்களில் இருக்குது. ஏதாவது ஒரு நீடு அங்கே வந்து ஏதோ ஒரு நல்ல ஒரு ஏர் கூலர் ஒன்று தேவைப்படுது அப்படின்னா உங்களால் முடிஞ்சால் 1000 ஆலயங்களுக்கு செய்வதை விட ஒரு கஷ்டப்படுற ஒரு மனிதனுக்கு உணவளிப்பது மிக மிக சிறப்பான விஷயம் நான் நினைக்கிறேன். அதனால் இதை வந்து மாகாளய பட்சத்தில் கடைபிடியுங்கள். உங்கள் முன்னோர்கள் இறந்த thithi தெரிந்தால் திதியில் பிறருக்கு நன்றாகவே உணவளியுங்கள். சப்போஸ் உங்களுக்கு thithi தெரியல அப்படின்னா எல்லா திதியுமே எடுத்துங்க, 15 திதியுமே எடுத்துங்க. டெய்லி 2-2 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. டெய்லியும் ஒருத்தருக்கு முடிஞ்சால் ஒருத்தர், 100 பேர்த்துக்கு முடிஞ்சால் 100 பேர்த்துக்கு வாங்கி கொடுங்க. சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் முன்னோர்கள் அங்கே வந்து அவர்கள் மூலியமாக இந்த உணவை எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறது விஷயம். thithi தெரில அப்படின்னா அந்த 14 நாள் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு 15வது நாள் மகாலய பட்ச அமாவாசையில் திருவனந்தபுரம் பரசுராமர் கஷேத்திரத்துக்கு வந்து முறைப்படி சரியாக அவர்களுக்கு thithi கொடுங்க. அதுக்குண்டான நம்பரும் கீழே கொடுத்துட்றோம். நீங்கள் யாரை contact பண்ணணும் அப்படிங்கிற நம்பரையும் கொடுத்துட்றோம். தயவு செய்து புரட்டாசி மாதம் நான்வெஜ் எடுத்துக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை வணங்குவது மிக மிக சிறப்பு. புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை போய் நல்லபடியாக வணங்கிட்டு வாங்க. பெருமாளை வணங்கும் பொழுது செந்தாமரை வாங்கிட்டு போங்க. அவர் பேரே செந்தாமரை கண்ணன். நீங்கள் திருச்சி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா புண்டரீகாட்ச பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. செந்தாமரை அப்படின்னா புண்டரீகம்னு பேர். அவர் பேரே செந்தாமரை கண்ணன். அப்படி அந்த கண்ணை அப்படி அழகாக இருக்குமாமா, செந்தாமரை கண்ணன். அதனால் செந்தாமரை வாங்கிட்டு போங்க. மகாலட்சுமியை வணங்கும் போது வெண்தாமரை வாங்கி போடுங்க. ஆண்டாளை வணங்குங்கள். ஆண்டாள் சூடி தந்த சுடற்கொடியால் ஆண்டாளுக்கு போய் பூமாலை தொடுத்து வணங்கி விட்டு வாருங்கள். பெருமாளுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா பண வரவு சிறப்பாக இருக்கும். இந்த மாதங்களில் பெருமாளுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே போல் நான் ஜாதகத்தில் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருப்பேன், புரட்டாசி மாதம் விரதத்தை கடைபிடியுங்கள் அப்படின்னு. விரதம்னா சாப்பிடாமல் இருக்கிறது இல்லை. காலையில் எந்திரிச்சு நேரமாக குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் போய் பெருமாளையோ சிவபெருமானையோ போய் சாமி கும்பிட்டு அதன் பிறகு வீட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிடுங்க. 30 நாள் விரதம் இருக்க சொல்லிட்டாரு, 30 நாள் சாப்பிடாமல் இருக்கணும்லாம் நினச்சிக்கிறாதீங்க. இந்த நாட்களில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதம் இப்படித்தான் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும்னு சொல்லிக் கொடுங்க. சாமி, நான் இப்போ malaysia Singapore லாம் சுற்றிட்டு வந்தேன் சாமி. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை டெக்னாலஜியாக வாழ்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. திருமண பக்கமெல்லாம் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கிது. நீங்கள் வந்து வீட்டு வாசல்லே பஸ் வருது, ட்ரெயின் வருது, கார் வருது, நாடே சுத்தமாக இருக்குது, ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கிறாங்க, நல்ல சம்பளம், நல்ல படிப்பு, நாடு ரொம்ப பாதுகாப்பு எல்லாமே இருக்குது. எவனுமே நிம்மதியாக இல்லை. ஏன் தெரியுமா? ட்ரெடிஷ்னல் இல்லை. யாருக்குமே நம் முன்னோர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியல.
நான் என் தாத்தா என்ன பண்ணார், எங்கள் அப்பா என்ன பண்ணார், ஒரு சிலருக்கு மட்டும் தெரியுது, ரொம்ப பேர்த்துக்கு தெரியவே இல்லை. முன்னோர் வழிபாட்டை சரியாக மேற்கொள்ளாமல் வாழ்க்கையில் பல்வேறு சிரமங்களை சந்திக்கத்தான் செய்கிறார்கள். எல்லா இடத்துலையுமே ப்ளஸ்ஸும் மைனஸும் இருக்கத்தான் செய்கிறது. நம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? என் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு யோசிக்கணும் சாமி. அதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். என் குடும்பம், என் வாழ்க்கை, நான் முன்ன வர்றதுக்கு, நான் முன்னேறுவதற்கு, நான் வெற்றி அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். அதை தாண்டி அடுத்து நம்ம சமுதாயத்துக்கு போகலாம். சமுதாயத்துக்கு என்ன பண்ணணும், சமுதாயம் எப்படி இருக்குது, ஏன் எப்படி இருக்குன்றதெல்லாம் அப்புறமா போகலாம். முதல்ல நம்ம வாழ்க்கை எப்படி மாறும், எப்படியெல்லாம் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களுக்குள்ளே உள்ளே போகலாம். அதனால் புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை போய் கரும்புச்சாறு அபிஷேகம் செய்து பார்த்து விட்டு வாருங்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் எப்போ கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணாலும் ரொம்ப சிறப்பு தான். சனிக்கிழமை அன்னைக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும். நீங்கள் வேறு கரும்புச்சாறு பண்ணுன்னு சொல்கிறீங்க, எப்படிங்க சாமி கும்பிட்றக்கே லைனில் நிற்க முடியாதே அப்படின்னா மற்ற நாட்களில் போய் கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. காலையில் சுப்பிரபாதம் போட்டு கேளுங்க. சுப்பிரபாதம் போட்டு கேட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சுப்பிரபாதம் கேட்குறவங்கள பாருங்களேன், காலை ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. அது MS Subbulakshmi வாய்ஸில் அந்த சுப்பிரபாதத்தை கேட்குற ஒரு ஆனந்தம் இருக்க, அடடடடடடா தேவாமிர்தம். அனுபவிக்கும் போது தான் தெரியும். ரொம்ப அருமையான விஷயம். அதனால் இதுக்கு முன்னாடி அந்த பழக்கம் இல்லைன்னா அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். புரட்டாசி மாதம் எக்காரணம் கொண்டும் நீங்கள் நான்வெஜ் எடுத்துக்காதீங்க. முடிந்த அளவுக்கு சைவமாகவே இருங்கள். சைவம் உடலுக்கும் ரொம்ப நல்லது, மனதிற்கும் ரொம்ப நல்லது. இந்த உடல் சைவத்துக்கு பழக பழக வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, கறி சாப்பிட்றதுக்கு நான் பல இடத்துக்கு சொல்லியிருக்கேன். கறி சாப்பிட்றதுக்கும் கடவுளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் கறி சாப்பிட்றதுக்கும் கர்மாவுக்கும் ரொம்ப சம்பந்தங்கள் உண்டு. ஏன்னா நாம் எதை சாப்பிடுகிறோமோ அதன்படியே அந்த உணவோட கேரக்டராகவே நம்ம மாறுறோம். இது வந்து பல மகான்கள் இதை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ அதனால் நம்மிடம் இருக்கக்கூடிய மிருகத்தனமெல்லாம் மிருகத்திடமிருந்து வந்தது தான். நாம் கொஞ்சம் மனிதனாக மாறுவதற்கும் மனிதனாக வாழ்வதற்குமே முயற்சி செய்வோம். நீங்கள் பாருங்கள், அதிகமாக அசைவம் எடுத்துக்கொள்பவர்கள் அதிகமாக கோபப்படுவதை நாம் பார்க்கிறோம். அதுக்காக ஹிட்லர் சைவம் தானுங்க அப்படின்னா ஒரே ஒரு ஆள் சிக்கி நான் சைவத்தில் யாரை கேட்டாலும் ஏங்க ஹிட்லர்லாம் சைவம் தானுங்க, அவர் ஏங்க அவ்வளோ பேர்த்த கொன்னார்? அந்த ஒரு ஆள் சிக்கிட்டு நிறைய சைவத்தில் நல்லவர்களும் இருக்கிறார்கள், அசைவம் சாப்பிட்றதுல நல்லவங்களும் இருக்காங்க, சைவம் சாப்பிட்றதுல கோபக்காரங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அதிகமான கோபம் அசைவம் சாப்பிடுபவர்களுக்கு வர்றதாக நான் நினைக்கிறேன். இதை நான் கொஞ்சம் இல்லை, நான் பார்க்குற மனிதர்கள் அந்த மாதிரி இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பெருமாள் மேலே பாரத்தை போட்டு சந்தோஷமாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த 108 திவ்ய தேசங்களில் பக்கத்தில் ஏதாவது கோயிலுக்கு போகாமல் இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க. அதில் திருநகரி கல்யாண ரங்கநாத பெருமாள் வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க சாமி. ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் பார்க்க வேண்டிய கோவில் திருநகரி கல்யாண ரங்கநாத பெருமாள் போய் பார்க்கணும். ஏன்னா அந்த கோயிலெலாம் வந்து காண கிடைக்காத ஒரு பொக்கிஷம். திருமங்கை ஆழ்வார் ஞானம் பெற்ற ஸ்தலம், ஒரு அருமையான ஒரு கோவில். அதே போல் ஏரி காத்த ராமர் போயிட்டு வாங்க. பல பேர்த்துக்கு வந்து கடல் அடைத்த பெருமாள் கொடுத்துருப்பேன் ரேவதி நட்சத்திரத்துக்கு. ரேவதி 4ஆம் பாதம் மிக மிக கடுமையானது. கடல் அடைத்த பெருமாள் தேவிப்பட்டினம் போயிட்டு வாங்க. அதே போல் ஆயில்யம் 4ஆம் பாதமாக இருந்தால் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் போயிட்டு வாங்க. கேட்டை 4ஆம் பாதமாக இருந்தால் ஏரி காத்த ராமர் மதுராந்தகம் சென்னை போயிட்டு வாங்க. இதெல்லாம் போயிட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் சாமி. பெருமாளை வழிபட வழிபட வாழ்க்கை உயரும். ஏன்னா பெருமாள் தான் sukkran, sukkran தான் காசு, sukkran தான் மனமகிழ்ச்சி, உல்லாசம், சல்லாபம், பூவு, ஸ்வீட்டு எல்லாமே sukkran தான். sukkran பெருமாள். பெருமாளை வணங்க வணங்க காசு வரும். பெருமாளை வணங்க வணங்க மனமகிழ்ச்சியாக இருப்போம். பெருமாளை வணங்க வணங்க இல்லறம் நல்லா இருக்கும் சாமி. வீட்டுக்குள்ளே போகிற வரைக்கும் சிவபெருமான் சாமி. வீட்டுக்கு வெளியில் வந்து வீட்டுக்குள்ளே போகிற வரைக்கும் சிவபெருமான். வீட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா அத்தனையுமே பெருமாள் தான். இது வந்து ஒரு சூட்சமம். அதனால் சுக்கரனை பயன்படுத்துங்கள், சுக்கிர ஓரையை பயன்படுத்துங்கள். இந்த புரட்டாசி மாதம் நடக்கிற வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய மதியானம் 1 மணிக்கு நடக்க இருக்கின்ற கோபூஜையில் கலந்துங்க. ரொம்ப அருமையான ஒரு விஷயம் சாமி இது. ஏன்னா புரட்டாசி மாதம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை கோபூஜையில் கலந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை மிக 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 வளமாக மாறும். அதாவது நான் பார்த்த ஒரு சில மனிதர்கள், நான் வந்து ஒரு 4 வாரம் கோபூஜை மாட்டுக்கு போய் பழம் கொடுத்தேன் சாமி, எனக்கு எதுவுமே நடக்கலை சாமி அப்படின்லாம் ஒரு சிலர் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. நான் என்னங்கிறேன்னா, இன்றைக்கி போய் பண்ண நாளைக்கெல்லாம் எதுவும் இங்கே மாறாது. ஆனால் ஒரு பீரியட் டைம் எடுத்துக்குது. ஒரு 136 நாள் இயற்கையே இந்த 136 நாள் எடுத்துக்குது. நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு பலன் கிடைப்பதற்கு 136 நாள் டைம் எடுக்குது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும். இது வந்து ஒரு சிலருக்கு ரொம்ப சாதாரணமாகவே கிடைத்து விடுகிறது, ஒரு சிலர் மட்டும் கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கிறது. அதனால் தயவுசெய்து வெள்ளிக்கிழமைகளை தவற விட்டு விடாதீர்கள். பெருமாளை போய் சனிக்கிழமை அன்னைக்கு வணங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சுக்கிர ஓரையில் கோபூஜை செய்யுங்கள். பசுமாட்டுக்கு உணவளியுங்கள். பசுமாடு தானமாக கொடுப்பதாக இருந்தால் இந்த மாதம் மிக மிக உகந்த மாதம். நான் வந்து பசுவும் கன்றும் தானமாக தர இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயங்கள் பண்ணலாம். இந்த மாதம் சத்ரு சம்ஹார யாகம் செய்வதற்கு சிறந்த மாதம், உகந்த மாதம். சத்ரு சம்ஹார யாகம் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக உங்கள் எதிரிகளெல்லாம் விலகி போவார்கள். அதே போல் அஷ்டலட்சுமி யாகம் செய்வதற்கு இந்த மாதம் மிக மிக உகந்த மாதம். அஷ்டலட்சுமி யாகம் செஞ்சீங்க அப்படின்னா சகல ஐஸ்வர்யமும் இதில் வந்து பெருகும். அஷ்டலட்சுமி யாகம் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு மாதம். இந்த மாதம் கிடைக்காத ஒரு பொக்கிஷம். ஒவ்வொரு நாளையும் வீணடித்து விடாதீர்கள். கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் முன்னோர்களுக்காக ஒரு கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அவர்களுக்காக வாழுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். புரட்டாசி மாதம் மிக மிக வளமாக மாற என் அப்பன் சொக்கநாதனையும் என் மாமன் ரங்கநாதனையும் வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.